நடிகரும் இயக்குனருமான மனோஜ் பாரதிராஜா நேற்று மாரடைப்பால் காலமானார். அவரது உடல் நீலாங்கரையில் உள்ள இல்லத்தில் இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. திரைத்துறையினர், அரசியல் கட்சி தலைவர்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவலை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் சுரேஷ் நேரலையில் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். தற்பொழுது மனோஜின் இறுதி அஞ்சலிக்காக திரையுலகினர் அவரது இல்லத்திற்கு வருகை தந்து வருகின்றனர். தற்பொழுது யார் யாரெல்லாம் அங்கு வந்து கொண்டிருக்கின்றனர், அது தொடர்பான தகவல்.
வணக்கம் சலோமி. நடிகரும் இயக்குனருமான பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் பாரதிராஜ் மாரடைப்பு காரணமாக நேற்று மாலை மரணமடைந்தார். தமிழ் சினிமாவில் முக்கிய இயக்குனரான பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் பாரதி ராஜா ஆவார். அவர் 1999ஆம் ஆண்டு வெளியான ஷாஜகான் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அன்றைய காலத்தில் அத்திரைப்படம் என்பது மிகப்பெரிய வெற்றியை பெற்று இருந்தது. அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்து நடித்த திரைப்படங்கள் என்பது அவர் தோல்வியை சந்தித்திருந்த நிலையில் நடிப்பிலிருந்து சற்று விலகியே இருந்தார். ஆனால் உதவி இயக்குநராக மணிரத்னம் சங்கருடன் உதவி இயக்குநராகவும் பணியாற்றினார். இதற்கிடையே கடந்த சில நாட்களாகவே அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் காரணத்தினால் இருந்தது. இதனை அறுவை சிகிச்சை என்பதும் மேற்கொண்டு இருந்தார். அதன் பிறகு இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு அவருடைய வீட்டிலே இருந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தான் மறுபடியும் உடல்நிலை என்பது பாதிப்பு ஏற்பட்டு மறுபடியும் மருத்துவமனைக்கு, வீட்டிற்கு மருத்துவமனைக்கு தொடர்ச்சியாக சென்று கொண்டிருந்தார். நேற்று மாலை மறுபடியும் அந்த வலி அதிகமாக இருந்ததுக்கான மருத்துவமனைக்கு சென்றிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை நேற்று மாலை 4 மணி அளவில் அவர் என்பது மரணம் அடைந்தார். மரணம் அடைந்த பிறகு அவருடைய உடல் மருத்துவமனைக்கு என்பது கொண்டு செல்லும் வழியில் அவர் மரணம் அடைந்தார். அதன் பிறகு அவருடைய உடல் என்பது சென்னை சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அங்கு வைக்கப்பட்டிருந்தவருடைய அரசியல் சினிமா பிரபலர்களும் சினிமா துறையினர்களும் அஞ்சலி செலுத்தியிருந்த நிலையில நேற்று நள்ளிரவு சென்னை நீலாங்கரை இருக்கக்கூடிய பாரதி ராஜாவின் வீட்டிற்கு அவருடைய உடல் என்பது கொண்டு வரப்பட்டது. நேற்று இரவில் நள்ளிரவிலிருந்தே சினிமா துறை மட்டுமில்லாமல் பொதுமக்கள் மற்றும் அரசியல் தலைவர்களும் ஜெயக்குமார், நாம் தமிழ் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான், சினிமா பிரமுகர் இருக்கக்கூடிய ரோபோ சங்கர், டைரக்டர் ஹரி, பாடலாசிரியர் வைரமுத்து, சிநேகன், அவருடைய மனைவி கனேகா, இன்னும் பல சிவகுமார், பிரபு போன்றவர்களும் தொடர்ச்சியாக அவருடைய உடலுக்கு என்பது அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அதாவது இவருடைய உடல் என்பது இன்று மாலை 4 மணிக்கு சென்னை நீலாங்கரை இருக்கக்கூடிய மயானத்தில் 4 மணி அளவில் அவருடைய உடல் என்பது தகனம் செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சலோமி.
சுரேஷ், தற்போது மனோஜின் இறுதி ஊர்வலம் எங்கிருந்து தொடங்கப்பட இருக்கிறது, அது தொடர்பான தகவலும் சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்லாமி, அதாவது தற்போது இளையராஜா பாரதிராஜா வீடு வந்துட்டு நீலாங்கரை இருக்கிறது. இங்கிருந்து பெசன்ட் நகர் இருக்கக்கூடிய மின் மயானத்தில் மனோஜருடைய உடல் இன்று மாலை 4 மணிக்கு அவரது இல்லத்தில் இருந்து மின் மயானத்திற்கு கொண்டு சென்று அவருடைய உடல் என்பது தகனம் செய்யப்பட உள்ளது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
அவருடைய அந்த மரணம் என்பது மனம் ஏற்க மறுக்கின்றது. குறிப்பாக அதாவது 6 வயதில் இருக்கலாம், 60 வயதில் இருக்கலாம், ஆனால் 48 வயது என்பது நிச்சயமாக ஒரு மனம் ஏற்க முடியாத ஒரு விஷயம். அந்த வகையில் எவ்வளோ ஆசை கனவுகளை, வாழ்க்கையிலே லட்சியங்களெல்லாம் கொண்டு மனதில் தாங்கி ஒரு கடுமையான உழைப்பாக இருந்தால், அதுவும் வந்து நம்முடைய இயக்குனர் இமய மாவட்டத்திலே வந்து தன்னுடைய தந்தையாக இருந்தாலும் கூட ஒரு உதவி இயக்குநராக பணியாற்றி அதன் மூலம் வந்து ஒரு தமிழ் திரையுலகிலே ஒரு தனிப்பெரும் முத்திரை பதிக்க வேண்டும் என்ற வகையிலே அவருடைய அந்த எண்ணம், கனவு அத்தனையும் நிறைவேறுகின்ற வகையில் இருந்த சூழ்நிலையில் அதெல்லாம் சிதைந்து விட்டது என்று நினைக்கும் போது நிச்சயமாக யாராலுமே நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வார்த்தைகளால் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அந்த பேரிழப்பு நிச்சயமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே கழகத்தின் சார்பில், கழக பொதுச்செயலாளர் சார்பிலே அவருக்கு இப்போது வந்து இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே திரு பாரதிராஜா அவர்கள், அன்பு சகோதரர் அவர்களுக்கு இறைவன் எல்லா சக்தியும், இயற்கை எல்லா சக்தியும் கொடுத்து, மன வலிமையும் கொடுத்து, அதன் மூலம் வந்து அவருடைய குடும்பத்திற்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு தங்கமான புள்ள, எந்த கெட்ட பழக்கம் கிடையாது. அப்பாவுக்கு ரொம்ப கீழ்ப்படிஞ்ச புள்ள பிரசாந்த் மாதிரியே. அதான் நிறைய கனவுகள், எப்படியாவது பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை மனசுல இருந்தது. டைரக்டர் ஆகியிருந்தால், அதாவது நிறைய படங்கள் பண்ணியிருந்தால் இன்றைக்கி ஒரு எஸ்டாப்ளிஷ் டைரக்டராக நிச்சயமாக மனோஜ் இருந்திருப்பாப்பில். அது பாரதிக்கு இந்த துயரத்தை எப்படி தாங்கிக்க முடியும்னு தெரியல. அது வந்து ஒரு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கே மிகப்பெரிய இழப்பு. அவர் இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கும் பாரதிக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
இயக்குனரும் சரி, உதவி இயக்குனரும் சரி, எல்லாருமே அவரை நாங்கள் குருவாக ஏற்றுக்கிட்ட ஒரு இயக்குனர்.
இன்றைக்கி அவர் வீட்டில் ஒரு இந்த இழப்புங்கிறது எங்கள் எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் ஒரு இழப்பு மாதிரி தான். ரசித்து தாங்கிக்கவே முடியல.
உலகத்திலே உன்னுடைய நடிகர்களில் முதல் ரசிகன் நான் தான்டா அப்படின்னு ஒரு 3/4 மணி நேரம் பேசினார். அப்போ இருந்து இப்போ வரையும் அவ்வளோ ஒரு குடும்ப ரீதியான நட்பு. என்ன எப்போ ஃபோன் பண்ணாலும் கடவுளே அப்படிம்பாரு, என் மிஸ்ஸஸ்ட தெய்வமே அப்படிம்பாரு. இதில் என்னென்னா, ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போதும் என் மிஸ்ஸஸ்ட அவர் சொல்கிறது, ஒரு தடவையாவது மதுரை ஸ்டைலில் எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுணும், உன் கையால் சாப்பிடணும், நாட்டுக்கோழி குழம்பு மட்டன் சுக்காலாம் சாப்பிடணும், எப்போ தான் எனக்கு சமைச்சு கொடுக்க போகிற, விருமன் படம் ஷூட்டிங் எப்போ கூட கேட்டார். ஒவ்வொரு முறையும் என்ன நீ வீட்டுக்கு வாங்கினேன், எப்போ வந்தாலும் பண்ணி கொடுக்குறோம் பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னோம். கடைசி வரையும் அந்த ஆசை நிறைவேறாமல் போயிடுச்சு. பார்க்கும்போது மனசே பதறுது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம்.
இயக்குனருடைய இடத்துல இருந்து பார்க்கும்போது புத்திர சோகங்கிறது எவ்வளோ பெரிய இழப்புங்கிறது இழந்தவங்களுக்கு தான் தெரியும். மனோஜ் தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஏதோ வந்து விளையாட்டு பிள்ளை மாதிரி இருப்பார். உள்ளுக்குள்ளே அவ்வளோ வேட்கை அவருக்குள்ளே இருந்துச்சு. ஏதாவது ஒரு வகையில் வந்து அப்பாவுக்குடைய பேர் எந்த வகையிலையுமே நம்ம வந்து கெடுத்துடாமல் அடுத்த கட்டத்துக்கு வந்துடணும். ஏன்னா இவ்வளோ பெரிய இயக்குனருடைய பிள்ளையாக இருந்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம வராமல் போனால் அப்பாவுக்கு அது மிகப்பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்திடணும்னு நிறைய பேசியிருக்காரு. அவர் இந்த வயதுலேயும் அவ்வளோ உழைப்பு உழைத்துட்டு இருக்காரு. அந்த உழைப்பு எல்லாமே தான் பிள்ளைக்கு சொல்லுவார். அவனுக்கு ஒரு குழந்தை மாதிரி பார்ப்பார். இவ்வளோ கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்ததுக்கு பிறகு கூட மனோஜை வந்து ஒரு குழந்தை மாதிரி டைரக்டர் பார்ப்பார்.
எல்லாத்துக்கும் மேல பாரதி ராஜா சார் ரொம்ப ரொம்ப வெரி ரொம்ப புரோக்கனா இருக்காரு. இந்த ஃபேமிலிக்கு கடவுள் தான் ஸ்ட்ரென்த் எல்லாம் கொடுக்கணும். ரொம்ப பெரிய loss. I just pray to God that எல்லாரும் இன்னும் கடவுள் தான்.